ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆன்ம அனுபூதிக்கான பயணம் ஸ்ரீஸ்ரீபரமஹம்ஸ யோகானந்தர். உங்களுடைய உயர்ந்த நலனுக்காக செயலாற்றுவதுதான் சுதந்திரம். நீங்கள் சுதந்திரமாக இருக்க வேண்டும். பழக்கங்களுக்கும் சமூகத்தை திருப்தி செய்ய வேண்டும் என்ற விருப்பத்திற்கும் அல்லது மற்ற எதற்கும் நீங்கள் அடிமைப்படக்கூடாது. சுதந்திரம் என்பது நீங்கள் செய்ய விரும்புவதை அல்லாமல் மாறாக எது உங்களுடைய சொந்த உயர்ந்த நலனுக்கானதோ அதை செய்வதுதான். உதாரணமாக, மனநிலைக்கு தக்கவாறு மாறுபவர்கள் உணர்ச்சிகளுக்கு அடிமையாகி மற்றவர்களை மிரட்டவும் பயமுறுத்தவும் விரும்புவார்கள். நான் அவர்களுக்கு கூறுகிறேன், நீங்கள் செய்தே தீர வேண்டும் என்றால் அவ்வாறு செய்யுங்கள். ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், அந்த தீய நடத்தைக்கான விலையை நீங்கள் கொடுத்தே ஆக வேண்டும், வேறு எவரும் இல்லை. ஒவ்வொரு தவறான செயலும் ஒருவரின் நல்வாழ்வுக்கு எதிராக செயல்படுகிறது. அது எதிர்பார்த்த அமைதியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்க தவறுகிறது. சில சமயங்களில் நல்லது செய்வது கடினமாகவும் ஆனால் கெட்டது செய்வது சுலபமாகவும் தோன்றுகிறது. மேலும் தீய விஷயங்களை விட்டுவிடுதல் எதையோ இழப்பதை போல் தோன்றும். ஆனால் நான் உங்களுக்கு உறுதி கூறுகிறேன், நீங்கள் துன்பத்தை தவிர வேறு எதையும் இழக்க மாட்டீர்கள். எதை செய்யக்கூடாது என்று கூறுகிறோமோ அதையே செய்ய வேண்டும் என விரும்பும் குறும்புக்கார குழந்தை போன்று இருக்காதீர்கள். மகான்கள் விஷமாக்கப்பட்ட தேன் போன்ற தீய செயல்களுக்கு எதிராக எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அதை ருசிக்க வேண்டாம் என்று கூறுகிறேன். ஆனால் அது இனிப்பாக இருக்கிறதே என நீங்கள் வாதிடலாம். ஆனால் என்னுடைய வாதம் என்னவெனில், அந்த இனிப்பை நீங்கள் ருசித்த பிறகு அது உங்களை அழித்துவிடும் என்பதுதான். உங்களை மயக்குவதற்காக தீயவை இனிப்பாக்கப்பட்டுள்ளன. விஷமாக்கப்பட்ட தேனையும் உங்கள் மிக உயர்ந்த நன்மைக்காக அமைய பெற்றதையும் இனம் கண்டுகொள்ள நீங்கள் உங்கள் விவேகத்தை பயன்படுத்த வேண்டும். முடிவில் உங்களுக்கு தீங்கு செய்யும் விஷயங்களை தவிர்த்து உங்களுக்கு சுதந்திரத்தையும் மகிழ்ச்சியையும் அளிப்பவற்றை தேர்ந்தெடுங்கள். உங்கள் உணர்வு நிலையை மாற்றிக்கொள்ளுங்கள். விடுதலைக்கு வழிகோலும் சரியான நன்னடத்தை மற்றும் நல்ல பழக்கங்களை வளர்த்து கொள்ளுங்கள். நான் தீய பழக்கங்களில் ஈடுபடுவதில்லை, ஏனெனில் அவை என்னுடைய நன்மைக்கு எதிரானவை. நான் என்னுடைய சுதந்திர விருப்பத்தினால் நல்லதையே தேர்ந்தெடுக்கிறேன் என்று உங்களால் கூற முடியுமானால் அதுதான் சுதந்திரம். அதைத்தான் நான் உங்களுக்காக வேண்டுகிறேன். பகுத்தறிவு, இச்சாசக்தி ஆகிய இரண்டுமே தேவை. உங்கள் உணர்வு நிலைக்கு மறுவடிவமளித்தல் என்பதன் பொருள் பகுத்தறிவினால் வழிகாட்டப்பட்டு இச்சா சக்தியினால் சக்தியூட்டப்பட்ட சுதந்திரமான விருப்பத்தை செயல்படுத்துதல் என்பதாகும். பகுத்தறிவு உங்களுடைய கூரிய கண் பார்வைக்கு ஒப்பானது. இச்சா சக்தி உங்களுடைய இயக்க சக்தி ஆகும். இச்சா சக்தி இன்றி பகுத்தறிவின் மூலம் எது சரி என்று உங்களுக்கு தெரிய நேர்ந்தாலும் அதை செயல்படுத்தாமல் இருக்கலாம். அறிவின்படி செயல்படுவதுதான் உங்களுடைய இலக்கை எட்ட செய்யும்.
எனவே பகுத்தறிவு, இச்சாசக்தி ஆகிய இரண்டுமே தேவை. இச்சாசக்தியை வளர்த்துக் கொள்வது சுலபம். முதலில் சிறு சாதனைகளுக்கு முயற்சி செய்யுங்கள். வெல்ல முடியாது என நீங்கள் நினைத்த மனப்போக்குகளை படிப்படியாக நீங்கள் விட்டொழித்து விடுவீர்கள். உங்களுடைய உணர்வு நிலையை கவனியுங்கள். சுய பரிசோதனை, அதாவது உங்கள் எண்ணங்கள் மற்றும் நடத்தையை கண்காணித்து ஆராயும் பழக்கத்தை வளர்த்து கொள்ளுங்கள். தீய பழக்கங்கள் அல்லது விருப்பங்களை பற்றிய அறிகுறிகள் இருக்குமேயானால் பகுத்தறிந்து இச்சாசக்தியை கொண்டு எதிர்க்க அதுவே சரியான தருணம். முதன்முறையாக நீங்கள் சபலத்திற்கு ஆட்பட்ட பொழுது நீங்கள் அதை மறுபடியும் திரும்ப செய்ய கட்டாயப்படுத்தப்படுவீர்கள் என எதிர்பார்க்கவில்லை. ஆனால் ஒரு சில தடவைகள் இடம் கொடுத்துவிட்ட பின்னர் அது பழக்கமாகி விடுகிறது. இறுதியாக அந்த பழக்கத்தை விட்டொழிக்க முடியாது என நீங்கள் உணர்கிறீர்கள். ஆனால் நீங்கள் கடவுள் கொடுத்த பகுத்தறிவையும் இச்சாசக்தியையும் பயன்படுத்தினால் அந்த பழக்கத்தை விட்டொழிக்க உங்களால் முடியும். பழக்கங்கள் என்பன மூளையினுள் ஆழ்ந்த வரிப்பள்ளமாக்கப்பட்டுள்ள வெறும் எண்ணங்கள்தாம். மன ஊசியானது அந்த பழக்கங்களான இசை தட்டுக்களை மீண்டும் மீண்டும் இசைக்கிறது. போதைக்கு ஆட்படுவதை போன்று சரீர வேதியியல் கூட இதனால் பாதிக்கப்படுகிறது. நீங்கள் மனதையும் இச்சா சக்தியையும் உபயோகிப்பதன் மூலமாக அந்த வடிவங்களை மாற்ற முடியும். திடீரென மாற்றங்களை ஏற்படுத்த உடனடியாக முனையாதீர்கள். இயற்கையாகவே அமைந்துள்ள உங்கள் ஆளும் சக்தியினை பயிற்சி செய்வதற்காக முதலில் சிறு சிறு விஷயங்களில் பரிசோதியுங்கள். இன்று இங்குள்ளவர்களில் பெரும்பாலானோர் இந்த ஆலோசனைகளை பின்பற்றுவதின் பலனாக உங்கள் தீய பழக்கங்களை விட்டொழித்து விடுவீர்கள் என்பது எனக்கு தெரிகிறது. விரும்பத்தகாத எண்ணங்களை எண்ணாதீர்கள். உங்கள் தீய பழக்கங்களை எதிர்கொண்டு அவற்றை வெற்றி கொள்வது என்ற தீர்மானத்துடன் தொடங்குங்கள். சொல்லப்போனால் காளையை அதன் கொம்புகளை பிடித்தே வசப்படுத்துங்கள் எனலாம். சாத்தானின் மாயையின் பாதிப்பினால் உண்டாகும் தீய பழக்கங்கள்தான் இறைவனை உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலக்கி வைத்திருக்கின்றன. நல்ல பழக்கங்களை நல்ல மனிதர்களுடன் ஒப்பிடலாம். உங்களுடைய மனச்சாளரம் வழியாக அவை நோக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையினுள் அவை நுழைய முடியாததை காண்கின்றன. ஏனெனில் உங்கள் உணர்வு நிலையெனும் நாற்காலிகளில் தீய பழக்கங்கள் அமர்ந்துள்ளன. முதலில் விரும்பத்தகாத குடியிருப்பவனவற்றை வெளியேற்றுங்கள். பின்னர் உன்னதமானவற்றை உள்ளே வரவிடுங்கள். உங்களை மாற்றிக்கொள்வதற்காக மற்ற எதனுடைய அல்லது எவருடைய உதவியும் உங்களுக்கு தேவையில்லை. வெறுமனே உங்களுடைய உணர்வு நிலையை மாற்றுங்கள். சொல்லப்போனால் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நீங்கள் ஒழிக்க வேண்டும் என்று விரும்புகிற எண்ணங்களை நினையாமல் ஆக்கப்பூர்வமான எண்ணங்களை கொண்டு அவற்றை மாற்றீடு செய்வதுதான். இதுதான் சொர்க்க வாசலுக்கான திறவுகோல். அது உங்கள் கரங்களில் உள்ளது.
தொடர்ந்து நாள்தோறும் ஒரே மாதிரியாக நடந்து கொள்ளும் மனிதர்கள் தங்களுடைய எண்ணங்களை மாற்றிக்கொள்ள மறுப்பவர்கள். அவ்வளவே ஒரு பழமொழி உள்ளது. தன் சித்தத்திற்கு எதிராக நம்ப செய்யப்பட்டிருக்கும் ஒரு பெண் இன்னும் அதே கருத்தையே கொண்டுள்ளாள். பெண்ணுக்கு மட்டும்தான் இது என்று ஏன் கூற வேண்டும்? ஆணும் இதே போன்றுதான். விவேகம் என்னும் கூரிய கத்தியால் தவறான எண்ணங்களை வெட்டி எடுக்க எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டும். எண்ணம் இறைவனின் சர்வசக்தி படைத்த ஒளி மற்றும் சங்கல்பத்தின் வெளிப்பாடு ஆகும். மாற வேண்டும் என நீங்கள் தீர்மானித்தால் நீங்கள் இறைவனுடைய ஒளி மற்றும் சங்கல்பத்தின் சக்தியை உங்களையே மாற்றிக்கொள்வதற்காக உபயோகிக்க வேண்டும். தொடரும். ஓம்.